வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அதிமுக பாஜக கூட்டணியில் யார் முதல்வர் வேட்பாளர் என்பதை டெல்லிதான் முடிவு செய்யும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் லெட்டர் பேடில் அன்புமணி அவர்களின் பெயர் தவிர்க்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சீரமைப்பு பணிக்காக பிரபல தொழிலதிபர் சிவ் நாடார் அவர்கள் இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார். கவியருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஐம்பதாயிரம் கனஅடியிலிருந்து ஐம்பத்தி ஏழாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாளை காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பது நிமிடத்திற்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கான விண்ணப்பங்கள் ஜூலை ஏழாம் தேதி முதல் வீடு வீடாக விநியோகிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் திமுக நிர்வாகிகளுடன் தொலைபேசியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியுள்ளார். நான் முதல்வன் திட்டத்தில் இதுவரை நாற்பத்தி ஒரு லட்சம் மாணவர்கள், ஒரு லட்சம் விரிவுரையாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்ப மாவட்ட வாரியாக அறிவிப்பாணை வெளியிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாத இறுதிக்குள் எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்காணலை நடத்தி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளை முதல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். நாளை மேட்டுப்பாளையத்திலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்வு நாளை தொடங்குகிறது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு நாற்பதாயிரத்தி ஐநூறு கன அடியாக உள்ளது. அமெரிக்காவின் இருநூத்தி ஐம்பதாவது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சீனாவுடன் டிக்டாக் ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை விரைவில் தொடங்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவையில் நூறு புதிய பேருந்துகளின் சேவையை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மூன்று மாதத்தில் டிக்கெட் இல்லாமல் ரயிலில் பயணித்தவர்களிடம் இருந்து ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் அபராதம் வசூல் செய்யப்பட்டுள்ளது. இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் அதிக ரன்கள் குவித்து இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் சுனில் கவாஸ்கர் அவர்களின் சாதனையை முறியடித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி புதிய கட்சியை தொடங்கினார். ஊட்டச்சத்து வேளாண் இயக்கம் எனும் திட்டத்தை தொடங்கி வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நூற்றி மூன்று கோடியில் ஐம்பத்தி ரெண்டு வேளாண் கட்டிடங்களையும் திறந்து வைத்தார். இரண்டு நாள் பயணமாக அர்ஜென்டினாவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்துள்ளார். வரி மற்றும் செலவு குறைப்பு மசோதாவிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்திட்டுள்ளார். ஜனவரி ஒன்பதாம் தேதிக்குள் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கெடு விதித்துள்ளார்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பனிரெண்டு நாடுகளுக்கான புதிய வரி விதிப்பு கடிதங்களில் கையெழுத்திட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு ஜோலார்பேட்டை இடையிலான ரயில் வருகின்ற ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் திருப்பத்தூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று சேலம் ரயில்வே கோட்டம் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்ற பணி நியமனத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கும் இடஒதுக்கீடு செய்யப்பட்டதற்கு திராவிடர் கழக தலைவர் வீரமணி அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்கு பேரூராட்சிகளை தரம் உயர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. மறு உத்தரவு வரும் வரை கொடைக்கானலில் இ பாஸ் நடைமுறை தொடரும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ஏழாயிரத்தி இருநூத்தி பன்னிரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் திறந்து வைக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட உள்ளது என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ராமதாஸ் அவர்களின் தலைமையில் ஜூலை எட்டாம் தேதி பாமக செயற்குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை பதினைந்தாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிதம்பரத்தில் தொடங்கி வைக்கிறார். பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்தை இன்று முதல் இந்தியாவில் இருந்து பார்க்க முடியும் என்று நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கு விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இஜெட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கி ஒன்றிய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சர்வதேச கூட்டுறவு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் சர்வதேச கூட்டுறவு நாள் கொண்டாட்டத்தை முன்னிட்டு தமிழக கூட்டுறவுத்துறை சார்பில் மினி மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது. ககன்யான் திட்டத்தின் என்ஜினின் நான்காம் கட்ட சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக இஸ்ரோ தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒன்பது ஐ ஏ எஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு பணியிடங்களை உருவாக்குவதற்கும் ஒப்பந்த அடிப்படையில் நியமிப்பதற்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் குடமுழுக்கு விழாவை ஒட்டி இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சரக்கு மற்றும் கனரக வாகனங்கள் திருச்செந்தூர் வழியாக செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் நூற்றி மூன்று கோடியில் ஐம்பத்தி ரெண்டு வேளாண் கட்டடங்களை தொடங்கி வைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் மெட்ரோ பணியாளர்களுக்கு நவீன பயிற்சி மையத்தை தொடங்கியது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் நினைவிடத்தில் சிலை அமைக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட கோயம்புத்தூர் இரண்டாவது முழு திட்டம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றை வெளியிட்டார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் நீர்வரத்து வினாடிக்கு முப்பத்தி இரண்டாயிரம் கனஅடியிலிருந்து நாற்பத்தி மூன்றாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது.
குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட்டுக்கான பொது தொழில்நுட்ப சேவை மையம் அமைக்க விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. திருச்செந்தூர் கோவிலில் பத்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள தங்கும் விடுதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். புது பொலிவுடன் கடலூர் துறைமுகத்தை இயக்குவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து கனஅடியிலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று கனஅடியாக அதிகரித்துள்ளது. மின்சார வாகன தொழில்நுட்பம் மற்றும் தொழில் முனைவோர் பயிற்சி வருகின்ற பத்தாம் தேதி தொடங்கப்பட உள்ளது. திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நெல்லை வழியாக சென்னை செங்கல்பட்டு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்தியா தனது சொந்த விண்வெளி நிலையத்தை கட்டமைக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்பது நமது இலக்கு என்று கோவை மாஸ்டர் பிளான் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை திறந்து வைத்து இருநூத்தி எட்டு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் கே எம் காதர் அவர்களுக்கு இந்த ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. வேளச்சேரி ரயில் நிலைய வளாகத்தில் உள்ள விளையாட்டு அரங்கம் அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே டெண்டர் வெளியிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.